என் அன்பான பிள்ளையே, நான் உன் உள்ளத்தை நன்றாக அறிவேன். உன் மனதில் பலமுறை தோன்றியிருக்கிறது, என் வாழ்க்கை எப்போது மலரும்? என் வீட்டில் எப்போது சந்தோஷம் நிறையும்? என் கைகளில் எப்போது ஆசீர்வாதம் பெருகும் என்று. நீ கேட்ட அந்த ஜெபங்களை எல்லாம் நான் கேட்டிருக்கிறேன். உன் அழுகையையும் உன் கண்ணீரையும் நான் கவனித்திருக்கிறேன். பிள்ளையே, உன் வாழ்க்கையில் குறைவு, வறுமை, பணம் பற்றாக்குறை, அவமானம் என எத்தனை ஆண்டுகள் உன்னை வாட்டினாலும் அவை இனி நீங்குகின்றன. நான் சொல்லும் வார்த்தையை கேள். இனி உன் வாழ்க்கையில் பணம் பெருகும். உன் கைகள் ஆசீர்வதிக்கப்படும். உன் வாழ்க்கை மலரும். உன் கைகளின் உழைப்பை நான் ஆசீர்வதிக்கிறேன். நீ சிறிது விதைத்தாலும் அதிகமாக அறுப்பாய். நீ உழைத்த வேலை வீணாகப் போகாது. உன் கண்ணீரால் விதைத்த நிலம் சந்தோஷத்தால் அறுவடையைத் தரும். நான் திறக்கும் வானத்தின் கதவுகளால் ஆசீர்வாத மழை உன் வாழ்க்கையில் பொழியும். நீ நினைத்தாய், என்னிடம் சிறிது மட்டுமே இருக்கிறது, அது என்னை போதுமா என்று. ஆனால் பிள்ளையே, என் கிருபை உனக்குப் போதுமானது. உன் கையில் இருந்த சிறிது என் கையில் சென்றால் பெருகும். நான் பஞ்சரொட்டியும் இரண்டு மீனும் ஆசீர்வதித்த போது ஆயிரக்கணக்கானோர் உண்ணி நிறைந்தார்கள். அதுபோல உன் சிறிய வருமானத்தையும் உன் சிறிய முயற்சியையும் நான் பெருக்கி உனக்கு வளத்தை தருவேன். உன் வாழ்க்கையில் இருந்த பஞ்சம் முடிகிறது. உன் வீட்டில் குறைவு முடிகிறது. உன் வாழ்க்கை மிகுந்த ஆசீர்வாதம் எனும் சாட்சியாக மாறும். நீ குறைவுடன் வாழ்ந்த நாட்கள் போய்விட்டன. இனி உன் வாயில் சந்தோஷம் நிறையும். உன் கையில் பணம் பெருகும். உன் வாழ்க்கை மலர்ந்து காணப்படும். பிள்ளையே, நான் உனக்கு புதிய வாய்ப்புகளைத் தருகிறேன். உன் வேலைக்கும் தொழிலுக்கும் உன் உழைப்பிற்கும் என் கிருபை சேரும். யாராலும் உன்னை தடுக்க முடியாத கதவுகளை நான் திறக்கிறேன். நீ நினைக்காத இடங்களில் இருந்து ஆசீர்வாதம் வரும். நீ முயற்சிக்காத வழிகளிலும் நன்மை வரும். உன் வாழ்க்கை தோல்வியில் முடிவதில்லை. உன் குடும்பம் குறைவில் சிக்கிக் கொள்ளாது. உன் சந்ததி வறுமையால் அவமானப்படமாட்டார்கள். நான் உன்னை ஆசீர்வதிக்கிறேன். உன் கைகள் ஆசீர்வதிக்கப்படும். உன் வாழ்க்கை வளம் நிறைந்ததாக அழியாக வாழ்ந்த நாட்கள் முடிகிறது. இனி நீ கடனில் சிக்கியவனாக இல்லாமல் ஆசீர்வதித்து கொடுப்பவனாக இருப்பாய். உன் கையில் இருந்த சுமை நீங்கும். உன் வாழ்க்கையில் சுதந்திரம் வரும். உன் சாட்சியைக் கேட்ட பிறர் கூட உன் தேவன் நிச்சயமாக உயிரோடிருக்கிறார் என்று சொல்லுவார்கள். நான் உனக்குச் சொல்லுகிறேன் பிள்ளையே, தைரியமாக இரு. உன் எதிர்காலம் இருளில் மூழ்கவில்லை. அது வெளிச்சத்தில் மலரும்.
உன் வாழ்க்கை வெறிச்சோடிய நிலம் அல்ல, அது கனிவும் ஆசீர்வாதமும் நிறைந்த தோட்டமாக மாறும். உன் பணப்பை எப்போதும் காலியாக இருப்பதில்லை. உன் வீட்டின் பானை எப்போதும் நிரம்பியே இருக்கும். இன்று வரை உன் வாழ்க்கை ஒரு சோதனை. இனிமேல் அது ஒரு சாட்சி. உன் வாழ்க்கை குறைவில் இருந்தது, இனி அது பெருகும் ஆசீர்வாதத்தில் மலர்கிறது. உன் வாழ்க்கையை உலகம் கண்டும் இவன் தேவனால் ஆசீர்வதிக்கப்பட்டவன் என்று சொல்வார்கள். பிள்ளையே, நீ செய்ய வேண்டியது ஒன்றே, என் மீது விசுவாசமாக இரு. என் வார்த்தையை பிடித்துக்கொள். உன் உழைப்பில் நம்பிக்கை வைத்து ஜெபத்தில் நிலைத்து இரு. நான் உன்னை ஒருபோதும் விட்டுவிட மாட்டேன். இன்றிலிருந்து உன் வாழ்க்கையின் பாடல் மாறும். உன் கண்ணீர் சிரிப்பாக மாறும். உன் குறைவு வளமாக மாறும். உன் சுமை சாட்சியாக மாறும். உன் வாழ்க்கை மலர்ந்தோங்கும். பிள்ளையே, பணம் பெருகி உன் வாழ்க்கை மலர்கிறது. அதுதான் என் வாக்குத்தத்தம். அதை நீ காண்பாய். அது உன் வாழ்க்கையில் நிச்சயமாக நிறை. பல ஆண்டுகளாக உன் வாழ்க்கையில் பொருளாதார சுமையைச் சுமந்து வந்திருக்கிறாய். உன் உள்ளத்தில் ஒரு கேள்வி அடிக்கடி எழுகிறது, நான் எப்போது வளமாய் வாழ்வேன்? எப்போது என் வீட்டில் குறைவு இல்லாமல் ஆசீர்வாதம் நிறையும் என்று. உன் இந்த ஆழ்மன கேள்வியை நான் கேட்டு இருக்கிறேன். உன் கண்ணீர் கண்ணாடி போல என் பார்வையில் எப்போதும் இருக்கிறது. பிள்ளையே, உன் வாழ்க்கையின் வறுமையை ஆசீர்வாதமாக மாற்றுகிறேன். உன் வீட்டில் குறைவு முடிவடைகிறது. உன் கைகளின் உழைப்பில் ஆசீர்வாதம் சேர்கிறேன். நீ உழைத்த வேலை வீணாகப் போகாது. உன் உழைப்பின் பலனை நீ சந்தோஷத்தோடு காண்பாய். இன்று வரை உன் வாழ்க்கை போராட்டங்களால் நிரம்பியிருந்தது. ஆனால் இனி உன் வாழ்க்கை நிம்மதியால், வளத்தால், சந்தோஷத்தால் நிரம்பும். உன் கையில் இருந்து சிறிது பெருகி ஆசீர்வாதமாக மாறும். உன் குடும்பம் வளமான வாழ்க்கையை அனுபவிக்கும். பிள்ளையே, நினைத்துப் பாரு. உனக்கு ஒரே ஒரு திறவுகோல் இருந்தாலும் அது பல கதவுகளை திறக்கக்கூடும். அதுபோல் உன் கையில் இருக்கும் சிறிய வளத்தை ஆசீர்வதிக்கிறேன். அது பல ஆசீர்வாத கதவுகளை திறக்கும். நீ நினைக்காத இடங்களில் இருந்து வருமானம் வரும். நீ அறியாத வழிகளில் நன்மை வரும். நான் உனக்கு புதிதாய் கதவுகளைத் திறக்கிறேன். நான் கொடுக்கும் ஆசீர்வாதத்தை யாரும் தடுக்க முடியாது. யாராலும் உன்னை குறைவில் வைத்திருக்க முடியாது. நான் உன்னை உயர்த்துகிற தேவன். இனி உன் வீட்டில் பஞ்சம் இருக்காது. உன் பானை எப்போதும் நிரம்பியே இருக்கும். உன் பணப்பை காலியாக இருக்காது. உன் சந்ததி குறைவால் அவமானப்படமாட்டார்கள். உன் வாழ்க்கை ஆசீர்வாதத்தில் மலர்ந்திருக்கும்.
பிள்ளையே, சோதனை நாள்கள் முடிந்துவிட்டது. ஆசீர்வாத நாள்கள் தொடங்கிவிட்டது. உன் கையில் பணம் பெருகும். உன் வாழ்க்கை மலரும். உன் கண்ணீர் சிரிப்பாக மாறும். உன் தோல்வி வெற்றியாக மாறும். உன் குறைவு வளமாக மாறும். ஆகையால் பிள்ளையே, இனி அஞ்சாதே. தைரியமாயிரு. நான் உன்னோடு இருக்கிறேன். உன் வாழ்க்கை பணம் பெருகி மலர்க. அன்பான பிள்ளையே, நீ எத்தனை முறை உன் வாழ்க்கையில் குறைவு, தட்டுப்பாடு, வறுமை ஆகியவற்றால் மனம் தளர்ந்திருக்கிறாய். பலமுறை உன் குடும்பத்துக்கு தேவையானதை கூட செய்ய முடியாமல் கண்ணீரோடு இருந்திருக்கிறாய். உன் மனம் வலித்து, இனி என்னால் முடியாது என்று எண்ணியிருக்கிறாய். ஆனால் பிள்ளையே, இன்று நான் உனக்கு சொல்லும் வார்த்தை, நீ குறைவோடு வாழ்வதற்காக படைக்கப்படவில்லை. நீ ஆசீர்வதித்து கொடுப்பவனாக வாழ்வதற்காக படைக்கப்பட்டவன். உன் வாழ்க்கையில் இன்று வரை வறுமை நிறைந்திருந்தாலும் இனி அது மாறும். நான் உன் கைகளின் உழைப்பில் ஆசீர்வாதம் கொடுக்கிறேன். உன் முயற்சிகளுக்கு வெற்றி தருகிறேன். உன் கண்ணீருக்கு பலன் தருகிறேன். உன் ஜெபத்துக்கு பதில் தருகிறேன். உன் வாழ்க்கையில் புதிதாய் கதவுகள் திறக்கப்படுகின்றன. நீ விண்ணப்பித்த வேலை கிடைக்கும். நீ தொடங்கிய தொழில் வளர்ச்சி காணும். நீ முயன்ற விஷயம் வெற்றி காணும். உன் கையில் இருந்த சிறிது என் கிருபையால் பெருகும். நீ கடனில் சிக்கியிருந்தால் அந்தக் கடன்கள் தீரும். நீ குறைவால் சிரமப்பட்டிருந்தால் அந்தக் குறைவு ஆசீர்வாதமாக மாறும். உன் வீட்டில் அமைதி வரும். உன் குழந்தைகள் ஆசீர்வதிக்கப்படுவார்கள். உன் குடும்பம் வளமான வாழ்க்கையை அனுபவிக்கும். நான் உன் வாழ்வியல் மூலாதாரம். நான் கொடுக்கும் ஆசீர்வாதத்தை யாராலும் தடுக்க முடியாது. நான் திறக்கும் கதவுகளை யாராலும் மூட முடியாது. என் ஆசீர்வாதம் உன் வாழ்க்கையில் பெருகும். பிள்ளையே, உன் எதிர்காலம் இருளில் இல்லை. அது வெளிச்சத்தில் மலரும். உன் வாழ்க்கை சோதனையில் முடிவதில்லை. அது சாட்சியத்தில் மலரும். உன் கையில் பணம் பெருகி உன் வாழ்க்கை மலர்ந்து காணப்படும். நீ குறைவோடு வாழ்ந்த நாட்கள் போய்விட்டன. இனி உன் வாழ்க்கை வளமாய் வாழ்கிறவன் என்று அறியப்படும். உன் அயலார் கூட உன்னை பார்த்து, இவன் ஆசீர்வதிக்கப்பட்டவன் என்று சொல்லுவார்கள். என் பிள்ளையே, நீ எதிர்பார்த்த ஆசீர்வாதத்தின் காலம் வந்துவிட்டது. உன் வாழ்க்கை பணம் பெருகி மலர்கிறது. அது என் வாக்கு. அன்பான மகனே, மகளே, உன் வாழ்க்கையில் இன்று நான் புதிய திருப்பத்தை தரப்போகிறேன். நீ இத்தனை நாளாக பணத்தில், கடன் சுமைகளில், சம்பளம் போதாமல் தவித்துக் கொண்டிருந்தாய்.
எவ்வளவு உழைத்தாலும் உன் கைகளில் பணம் நின்றதில்லை. உன் உழைப்பை மற்றவர்கள் பயன்படுத்திக் கொண்டார்கள். உன் வியர்வையால் சம்பாதித்ததை காணாமல் போனாய். ஆனால் நான் சொல்லுகிறேன், அந்த நிலைமையை இன்று முறியடிக்கிறேன். உன் கையில் இருந்த குறைவான பணம் அதிகரிக்கும். உன் சில்லறை ஆசீர்வாதமாக மாறும். உன் வீடு வெற்றிடமாக இருந்தது, இப்போது மகிழ்ச்சியால் நிரம்பும். நான் உன் குடும்பத்திற்கு வளமையும் நிம்மதியையும் தருகிறேன். மகனே, நீ எப்போதும் என் வருமானம் போதவில்லை, நான் எப்போது முன்னேறுவேன் என்று கேட்டிருக்கிறாய். நான் உனக்கு இன்று பதில் சொல்கிறேன், நான் உன் கரங்களை ஆசீர்வதிக்கிற தேவன். உன் உழைப்பில் என் ஆசீர்வாதம் சேரும்போது உன் வாழ்க்கை மலர்ந்து பணம் பெருகும். உன் வாழ்க்கையில் நான் வாக்குத்தத்தம் தருகிறேன், இனிமேல் உன் கையில் குறைவில்லை. நீ முன்பு பெற்ற சம்பளம் போதாமல் போயிருந்தது, ஆனால் இனிமேல் அதில் அதிகரிப்பு வரும். உன் வியாபாரம் வளர்ச்சி பெறும். உன் வேலை உயர்வு பெறும். உன் வீட்டு செலவுகள் நிறைவாக சந்திக்கப்படும். நீ எப்போதும் கடனின் சுமையில் இருந்தாய். இன்று அந்தச் சங்கிலியை முறியடிக்கிறேன். இனிமேல் நீ கடன் கேட்பவன் அல்ல, தருபவன் ஆகுவாய். உன் வாழ்க்கையின் நிதி நிலையை நான் சீர்படுத்துகிறேன். என் மகனே, என் மகளே, உன் கண்ணீரை நான் கண்டேன். உன் உழைப்பின் வியர்வையை நான் கவனித்தேன். உன் பிரார்த்தனைகளுக்கு இன்று நான் பதில் தருகிறேன். உன் வாழ்க்கையில் பொருளாதார உயர்வு வரும். நீ எதிர்பார்க்காத வழிகளில் பணம் பெருகும். மகனே, நீ உன் குடும்பத்தை நடத்தப் போராடினாய். இனிமேல் உன் குடும்பம் மகிழ்ச்சியுடன் வாழும். உன் குழந்தைகள் நிம்மதியாக படிப்பார்கள். உன் வீட்டில் பசியில்லை, கஷ்டமில்லை. ஆசீர்வாதத்தின் வாசல் திறக்கப்பட்டுவிட்டது. என்னிடம் நம்பிக்கை வை. உன் வாழ்வில் நான் செய்கிற புதிய காரியம் நித்தியமாக நீடிக்கும். உன் கையில் இருந்த குறைவான பணம் ஆசீர்வாதமாய் மாறும். நீ ஒருநாள் சாட்சியாக நிற்பாய். உன் வாழ்க்கை மலர்ந்துவிடும். என் அன்பான பிள்ளையே, நீ எத்தனை நாளாக பணம் இல்லாமல் கவலைப்பட்டாயோ என்று நான் உனக்குச் சொல்கிறேன். உன் வாழ்க்கையில் பணம் பெருகும் ஆசீர்வாதம் ஆரம்பமாகிவிட்டது. உன் உழைப்பு வீணாகாது. நீ செய்யும் ஒவ்வொரு வேலையும் பயனளிக்கும். மகனே, நீ எப்போதும் என் வாழ்க்கையில் எப்போது வளம் வரும் என்று நினைத்தாய். உன் மனம் சோர்ந்து போனது. நீ மற்றவர்களைப் பார்த்து உன்னை ஒப்பிட்டுக் கொண்டாய். ஆனால் நான் உனக்குச் சொல்லுகிறேன், நான் உன் தேவன். நான் உன்னை உயர்த்துகிறவன். நான் உன் கைகளை ஆசீர்வதிக்கிறவன். நீ எத்தனை காலம் கடன் சுமையால் வாடினாய், இன்று அந்தச் சுமையை நான் அகற்றுகிறேன். உன் வீட்டில் புதிய பொருளாதார திருப்பம் வரும். உன் வேலையிடத்தில் உயர்வு வரும்.
உன் வியாபாரத்தில் வாடிக்கையாளர்கள் பெருகுவர். உன் கையில் இருந்த சற்று பணம் பெருகி வளமாகும். என் மகனே, உன் வீட்டில் குறைவு இருந்தது. உன் தேவைகளை பூர்த்தி செய்ய முடியவில்லை. ஆனால் இன்று முதல் உன் தேவைகளுக்கே அல்ல, மற்றவர்களின் தேவைக்கும் நீ உதவுவாய். நான் உன்னை ஆசீர்வதித்து பெருகச் செய்வேன். மகளே, உன் கணவர், உன் குடும்பம் நிம்மதியாக வாழும். உன் குழந்தைகளுக்கு தேவையான அனைத்தையும் நான் தருவேன். இனிமேல் நீ எப்படி வாழ்வேன் என்று கேட்க மாட்டாய். ஏனெனில் நான் உன் வாழ்க்கையை மலர வைத்து காப்பாற்றுகிறேன். நீ பிரார்த்தித்த அந்த நிதி தேவைகள் அனைத்துக்கும் நான் பதில் தருகிறேன். நான் உன் கையை ஆசீர்வதிக்கும் போது உன் உழைப்பில் அதிகரிப்பு வரும். உன் வாழ்க்கை மலரும். உன் வீட்டில் மகிழ்ச்சி பெருகும். மகனே, இனிமேல் நீ சாட்சியாக இருப்பாய். மற்றவர்கள் உன்னை பார்த்து இவன் எப்படி ஆசீர்வதிக்கப்பட்டான் என்று ஆச்சரியப்படுவார்கள். நீ ஒரு காலத்தில் வறுமையோடு இருந்தாய். ஆனால் இன்று நான் உன்னை செழிப்போடு நிறைக்கிறேன். உன் வாழ்வில் பணம் பெருகும், வளம் மலரும், ஆசீர்வாதம் பெருகும். என் கையை பிடித்துக் கொண்டால் நீ வாழ்நாளெல்லாம் ஆசீர்வாதத்தோடு வாழ்வாய்.